அனைவருக்கும் வணக்கம்ங்க. sivagiri cattle farm ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு பத்து விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லையும் மேப்லையும் போட்டிங்கனாலே லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை நீங்கள் பார்க்கறதுங்க. மூணாவது ஈத்து காபிரி மாடுங்க. எட்டரை மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஆறுலேருந்து அதிகபட்சம் எட்டு லிட்டர் வரைக்கும் கறக்குங்க. போன ஈத்து பெருங்கண்ணோடு நம்ம கொடுத்த மாடு தானுங்க. போய் கண்ணு தவறிடுச்சு மாடு. கை கறவையிலேயே, அதாவது கண் இல்லாமையே அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டு ரெண்டரை மாதம் கறந்துருக்குதுங்க. நல்ல ஒரு குணமான மாடு, கால் அணைக்க வேண்டியதில்லை. மூணாவது ஈத்து காபிரி மாடு, பல் இப்போ தான் சேர்ந்துருக்குதுங்க. எட்டரை மாதம் செனை, கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு ஆறுலேருந்து எட்டு லிட்டர் கறவை வருங்க. இப்போ மாடு நம்மகிட்ட வந்து ஒரு வாரம் ஆச்சுங்க. வந்ததுக்கப்புறம் குடல் புழு நீக்கம் பண்ணோம். மாடு இன்றைக்கி நல்லா தெளிஞ்சு தவிடு குடிச்சு ஜம்முன்னு இருக்குதுங்க மாடு. இன்னொரு இருபது டு முப்பது நாள் நம்மகிட்ட இருந்ததுன்னா இன்னுமே மாடு நல்லா கரியேற்றமாக தெரியும். உங்களுக்கு பால் தேவைக்காக காபிரி மாடு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். கண்ணு போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா மாடு நல்ல குணம்ங்க. போன ஈத்து நம்ம பெருங்கண்ணோட கொடுத்துருக்குறோம். கண் இல்லாமையும் ரெண்டு மாதம் கறந்துருக்குறாங்க. கண் இல்லாமல் வட இந்திய மாடுகள், குறிப்பாக நாட்டு மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா பாலுக்கு நிற்காதுங்க. ஆனால் இது வந்து பெருங்கண்லேயுமே வந்து கண் இல்லாமல் கறந்த மாடுங்க. அதனால தான் இவ்வளோ தூரம் மீண்டும் சொல்கிறோம். விற்பனை விலை நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நாலு காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். நேரில் வந்து பார்க்கணும்னாலும் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லையும் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வரலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. ஏழு மாதங்களான தார்பார்க்கர் சினையூசியின் மூலமாக பிறந்த ஒரு கிடாரி கண்ணுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வயசு வந்து ஏழு மாதம் ஆகுது. இப்போ தான் வண்டியில் வந்து இறங்குச்சுங்க. இறங்கினோடனேயுமே நம்ம கயிறு மாற்றி வீடியோவாக எடுக்கிறதுனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏழு மாதமான சுழி சுத்தமான தார்பார்க்கர் சினையூசியின் மூலமாக பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. இந்த கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு ஏழு மாதத்து கன்று வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையில் தான் அனுப்புகிறோங்க. குடல் புழு நீக்கம் பண்ணி கயிறு மாற்றி பாதுகாப்பாக கொண்டு வந்து அவங்க வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோங்க. விலை பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. வயது ஏழு மாதங்கள்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க மூணாவது ஈத்து தஞ்சாவூர் குட்டையும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. இன்னும் கண்ணு போடுறதுக்கு பத்து நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாட்டினுடைய உரிமையாளர் சொன்னது நாலு ப்ளஸ் மூணு ஒரு ஏழு லிட்டர் வரைக்கும் கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சொல்கிறது குறைஞ்சபட்சம் அஞ்சுங்க, அதிகபட்சம் ஒரு ஏழு வரைக்கும் கறக்கலாம். நல்ல தோகமடிங்க, நல்ல உடசல், நல்ல பால் நரம்பு தார, தெளிவான மாடுங்க. ஈத்து மூணாம் ஈத்து தஞ்சாவூர் குட்டையும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. ஒன்பது மாதம் சினை, பத்து நாளில் கன்று போட்டுரும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல குணத்தில் இருக்குதுங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு ஐந்து லிட்டர்லேருந்து ஏழு லிட்டர் வரைக்கும் கறக்கலாமுங்க. பால் தேவைக்காக குட்டை மாடுகள் தேடுறவங்க கொஞ்சம் கறவை அதிகமாக இருக்கிற மாதிரி கால் அணைக்காமல் சுழி சுத்தமாக ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இதே டைப்பில் தான் நம்ம வந்து ஒரு தஞ்சாவூர் குட்டை வச்சுருந்தோங்க. தலையீத்தில் வாங்கிட்டு வந்தோம். அஞ்சு ஈத்துக்கள் வச்சுருந்தோங்க. கடைசி ஈத்துலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மூணு ஏழு லிட்டர் கறவை வரை எங்கள்கிட்ட கறந்ததுங்க. பால் வந்து நல்லா கெட்டியாக இருக்குங்க, எறும்பாலாட்டு இருக்கும். உங்களுக்கு தஞ்சாவூர் குட்டை லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் மாடை செக் பண்ணிவிட்டு பல் சுழி எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகலாம். அட்வான்ஸ் கொடுத்துட்டு நேரில் வந்து பார்க்குறீங்க, சுழியில் தப்பு இருந்தது அப்படின்னா தாராளமாக உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. புக் பண்ணிவிட்டு வேண்டாம்னு நினைக்கிறீங்கன்னா அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு தகவல் சொல்லிடணும். அப்போ தான் அந்த மாடோ கண்ணோ நாங்கள் வேறு ஒருவருக்கு மறு விற்பனை செய்ய முடியுங்க. நீங்கள் காலம் தாழ்ந்து ஏதாவது ஒரு விஷயம் சொல்லும்போது நல்ல மாடுகளை கூட பதிவாக போட்டுட்டு மீண்டும் அதை மறு விற்பனை செய்ய முடியாமல் நிறைய சிரமப்படுறோம். அதனால் மு வாங்குறதுக்கு முன்னாடி தெளிவாக ஒரு முடிவு எடுத்துகிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு வேண்டாம்னாலும் சொல்லிருங்கன்னு தான் உடனே சொல்லுங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். மற்றபடி ஒவ்வொரு பதிவுமே ரெண்டு நிமிட பதிவு தானுங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஆறுலேருந்து அதிகபட்சம் பத்து பதிவு வரைக்கும் போடுறோம். மதியம் இரண்டு முப்பதுலேருந்து மூணு மணி வரைக்கும் விற்பனை பதிவு ஒன்று போடுறோம், ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து. மாலை ஆறு முப்பதுலேருந்து எட்டு மணி வரைக்கும் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்து ஒரு பதிவாக போடுறோம். இரு பதிவுகளையும் பாருங்கள். திருப்தியாக இருந்தால் நீங்கள் கூப்பிட்டு எது பிடிச்சிருக்கோ அதுக்கு அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அந்த வீடியோலேயே நம்பர் ஓடிட்டுருக்கும், தேதி ஓடிட்டுருக்கும், நாள் ஓடிட்டுருக்குங்க, நேரம் ஓடிட்டுருக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. பத்து நாள் ஆன குட்டை காலக்கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நேரம் ஒரு அரை லிட்டர் பால் தான் இப்போதைக்கு வருதுங்க. ஆனால் கண்ணுக்கு ஒரு அரை லிட்டர் டு முக்கால் லிட்டர் ஊட்டுங்க. கண்ணு தெளிவான கண்ணுங்க. கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா மாடு மொத்தம் உயரமே வந்து மூணு அடி உயரந்தான் இருக்கும். காலக்கண்ணு வந்து ஒன்னேகால் அடி உயரந்தான் இருக்குங்க. ரொம்ப சின்ன கண்ணு பொம்மையாட்டு இருக்குங்க. தெளிவான சூட்டிப்பான கண்ணுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. கண்ணு பால் வற்றும் போது நல்லா சூட்டிப்பாக வச்சுருந்தா குறைஞ்சபட்சம் பத்தாயிரம், அதிகபட்சம் ஒரு இருபதாயிரம் ரூபா வரைக்கும் கூட விற்கலாமுங்க. ஏன்னா கண்ணு அவ்வளோ தெளிவான ஒரு நாட்டுக்கண்ணு, சூட்டிப்பான கண்ணுங்க. மாடு சந்தை மதிப்பாக குறைஞ்சபட்சம் பன்னெண்டாயிரம், அதிகபட்சம் பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. வளர்த்து விற்றீங்கனாலும் கண்டிப்பாக நல்ல லாபத்துக்கு விற்க முடியும். ஒரு குட்டை மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். கன்று மாட்டினுடைய விலை பதினெட்டாயிரம். நேரம் அரை லிட்டர் பால் இப்போதைக்கு கால் அணைக்காமல் கறக்குதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தார்பார்க்கர் கிடாரி கண்ணுங்க. வயசு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. மூக்கு குத்தியாச்சுங்க. மிரளி பாய்ச்சல் அந்த மாதிரி எந்த தொந்தரவும் இல்லைங்க. இது வந்து வட இந்தியாவிலேருந்து தார்பார்க்கர் மாட்டோட வந்த ஒரு கன்று. இப்போதைக்கு பதினஞ்சு மாதம் ஆகுது. தாய் மாடு வந்து நே நேரம் வந்து ஒரு நாலு நாலு லிட்டர் கறவை கறக்கக்கூடிய மாடுங்க. பின்னாடி அறையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பியூர் பிங்க் நிறத்தில் தான் இருக்கும். இதனுடைய விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. பதினைந்து மாதங்களான தார்பார்க்கர் கிடாரி கன்று, சுழி சுத்தம், பல் போடல, மூக்குத்தியாச்சுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். நல்ல குணத்தில் இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் வீடியோ பார்த்தாலும் எப்பவுமே அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கிட்டா போதுங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங். நம்ம ஊரில் இருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். ஈரப்பதமிக்க தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங், ஆறு பொருட்கள் கலந்தது.
ஐநூற்றி எழுபதுங்க. ட்ரை தீவனம் பதினெட்டு பொருட்கள் கலந்தது, நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கு, ஆயிரத்தி நூறுங்க. இதே விலைக்கு நம்ம டெலிவரியும் பண்ணி கொடுத்துட்றோங்க. உங்களுக்கு கால்நடை தீவனங்கள் தேவைப்படுதுன்னா ட்ரை மற்றும் வெட்டு, அதாவது ட வரத்தவிடும் கொஞ்சம் ஈரப்பதம் மிக்க தவிடு ரெண்டையும் நீங்கள் கலந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு கால்நடை தீவனங்கள் வாங்குறீங்கன்னா நம்ம தீவனத்தை பயன்படுத்தி பாருங்கள். கட்டாயமாக ஒரு ஆயிரம் ரூபா மிச்சம் பண்ண முடியுங்க. மாதம் ஆயிரம் ரூபாய்னா வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபா மிச்சமாகுங்க. நம்ம வாகனம் வந்து பார்த்திங்கன்னா கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டம்ங்க. அதே சமயம் வந்து திண்டுக்கல் வரைக்கும் மாதத்தில் ஒரு முறை ஓசூர் வரைக்கும், மாதத்தில் ஒரு முறை பெரம்பலூர் வரைக்கும் நம்ம வாகனங்கள் வந்து டெலிவரிக்காக வந்துட்டுருக்குதுங்க. கால்நடை தீவனங்கள் தேவைப்படுதுன்னா கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். திருப்தியாக இருந்தால் நீங்கள் தொடர்ந்து வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா பத்து மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. தாய்மாடு வந்து ஒரு பால் மயில மாடு, ஒரு ஏழு டீத் ஆயிடுச்சுங்க. நம்ம லோக்கல்லேயே இருந்தது. நேரம் ரெண்டரை லிட்டர் கறக்கக்கூடிய மாடு. அதுக்கு பிறந்த தெளிவான கன்றுங்க. ஒரு கன்று பால் ஊட்டி வளர்ந்தா தான் இந்த மாதிரி ஊக்கமாக வருமுங்க. கால் ஊக்கம், நல்ல கொம்பு தலையில் நல்ல தாய்மாடாக இருந்து நல்ல காலை இனச்சேர்க்கை பண்ணால் தான் நல்ல கொம்பு தலையிலையும் கன்றுகள் வளருங்க. இதனுடைய விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. பத்து மாதம் ஆகுது. காங்கேயம் மயிலை கிடாரி கன்று, நாலு கால் கருப்பு இருக்குது, வால் இறக்கம் இருக்குது, நல்ல முகக்கூரில் இருக்குது, தவிடு தண்ணி அருமையாக குடிச்சிக்குது. நேரில் வந்து பார்க்கறனாலும் பார்க்கலாம், வீடியோ பார்ட்டும் புக் பண்ணிக்கலாம். விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க எழுபத்தஞ்சு நாள், அதாவது இரண்டரை மாதங்களான ஒரு காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, பால் ஊட்ட வச்சு வளர்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கழுத்து கயிறில் இருந்தது, இன்றைக்கி தான் முகரை போட்டதுனால கொஞ்சம் புதுவிதமான உணர்வாக இருக்குதுங்க. கண்ணு நல்ல கண்ணு, காலக்கண்ணு, எழுபத்தஞ்சு நாள் ஆகுது, ரெண்டரை மாதம் ஆகுது, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பால் முடி கழிய ஆரம்பிச்சிருச்சு. தாய்மாடு வந்து ஒரு திருவுவம் மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க. தாய்மாட்டை விற்றுட்டாங்க, கண்ணுக்குட்டி மட்டும்தான் நம்மகிட்ட விற்பனைக்காக இருக்குது. இதனுடைய விலை ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஒரு காங்கேயம் காலக்கண்ணு, மயிலக்கண்ணு, நல்ல சூட்டிப்பான கண்ணு, நல்ல மாட்டுக்கு பிறந்த தெளிவான கண்ணு வேணும்னா தேர்வு செஞ்சு வாங்கலாம். விலை ஒன்பதாயிரம். சுழி சுத்தம், குடல் புழு நீக்கம் செஞ்சாச்சுங்க. தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம். அதனால் இன்னும் இரண்டு மாதத்துக்கு நீங்கள் குடல் புழு நீக்கம் செய்ய வேண்டியதில்லை. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கீரை எல்லாம் புதுசு போட்டுறோம். முகரையும் புதுசு மாற்றி வச்சுருக்கிறோங்க. அதனால் ஒருத்தர் மாடு கன்று வாங்குறாங்க அப்படின்னா குடல் புழு நீக்கம் உடனே பண்ண தேவை இருக்காதுங்க. கயிறுகள் வந்து குறைஞ்சபட்சம் ஆறு மாதத்துக்கு மாற்ற வேண்டியது இருக்காது. எல்லாமே குவாலிட்டியான கயிறுகள் போட்டு தான் நம்ம அனுப்பி கொடுக்குறோம். அதனால் ஒவ்வொரு பதிவையும் கேளுங்க. விளக்கம் திருப்தியாக இருக்குது அப்படின்னா அந்த பதிவில் வர்ற தொலைபேசி எண்ணுக்கு கால் பண்ணி அட்வான்ஸ் புக் பண்ணிக்கோங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்புகிறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு நாள் நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க சாகிவால் செனையூசியின் மூலமாக பிறந்த ஒரு கிடாரி கண்ணுங்க. ஏழு மாதமான கண்ணு, சுழி சுத்தம்ங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. நல்ல தொப்புல இருக்க இருக்குது, காம்புகள் நல்ல ஓர்ஸாக இருக்குதுங்க. வயசு ஏழு மாதம், சுழி சுத்தம். விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் கிடாரி கன்று வேணும், சுழி சுத்தமாக வேணும், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. ஏழு மாதம்தான் ஆகுதுங்க. நல்ல தொப்புளில் இருக்கும். கொம்பு வந்து வர்றதுக்கு வாய்ப்பு குறைவாக தான் இருக்குதுங்க. மொட்டை தலையாக தான் வரும். ஏன்னா சாகிவால் செனையூசியின் மூலமாக பிறந்திருக்குது. தலைச்சனில் கண்டிப்பாக ஒரு ரெண்டரை டு மூணு லிட்டர் பால் கறக்கும். அடுத்த இதில் ஒரு நாலு லிட்டர் கறவை கறக்குங்க. பால் அதிகமாக லோ பட்ஜெட்டில் கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் எப்போ வேணாலும் வரலாமுங்க. வெளிச்சத்தில் வரணும். நம்ம வீடியோவை நீங்கள் யூடியூப்பில் பார்த்தாலும் ஃபேஸ்புக்கில் பார்த்தாலும் மறக்காமல் நம்ம சேனலையும் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம போடுற பதிவுகள் உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காங்கிரேஜ் சினையூசியின் மூலமாக காங்கை மாட்டுக்கு போட்டு பிறந்த ஒரு கிடாரி கன்று. வயசு வந்து பன்னெண்டு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல முகக்கூறுங்க, நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல கால் ஊக்கம், ஒரு தெளிவான ஒரு கிடாரி கன்று. காங்கிரேஜ் சினையூசியின் மூலமாக காங் காங்கை மாட்டுக்கு போட்டு பிறந்த கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. உங்களுக்கு தேவைப்படுது ஒரு நல்ல கிடாரி கன்று, ஒரு வட இந்திய மாடும் நம்ம காங்கை மாடும் கலப்பில் இருக்கிற மாடு வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். காங்கை மாடு தலைச்சனில் ஒரு ஒன்றரை வரைக்கும் அதிகபட்சம் ரெண்டு கறக்குதுன்னா இது ரெண்டரைலேருந்து ஒரு மூணு வரைக்கும் கறக்குங்க. பால் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க. இரண்டு நாட்டு மாடுகளுடைய கலப்பாக இருக்கும்போது பால் வந்து எப்பவுமே கெட்டியாக இருக்குங்க. தெளிவான கிடாரி கன்று, ஒரு அறுபது சதவீதம் காங்கிரேஜ், நாற்பது சதவீதம் காங்கேயம் அந்த மாதிரியான உடல் அமைப்பில் இருக்குதுங்க. வயசு பன்னெண்டு மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குது. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஈத்து ஈனிய ஒரு குட்டை மாடுங்க. ஜீரோ சைஸுங்க. மாட்டினுடைய உயரமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை அடி உயரம் தான் இருக்குங்க. ஒரு ஈத்து ஈனிருச்சு. மீண்டும் வந்து இதற்கு குட்டை சினையூசி போட்டிருக்கிறாங்க. இன்னும் வந்து சினை உறுதி ஆகலைங்க. நேரில் வந்து பார்க்கனாலும் பார்க்கலாம். ஒரு ஜீரோ சைஸில் குட்டை வீட்டுக்கு அழகாக ஒரு ஆடு வளர்த்துற மாதிரி ஒரு குட்டை மாடு வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினான்காயிரம் ரூபாய்ங்க.
ஈத்து ஒரு ஈத்து ஈனிருச்சுங்க. இப்போது மீண்டும் அதற்கு குட்டை சினையூசி போட்டிருக்கிறாங்க. இன்னும் சினை உறுதியாகலை, பல் சேர்ந்துருக்குதுங்க. விற்பனை விலை பதினான்காயிரம் ரூபாய்ங்க. சந்தையில் நம்ம விற்பனை செஞ்சாலும் இதே விலைக்கு விற்பனை ஆகும். வளர்ப்புக்கு போகணும், யாருக்காவது ஜீரோ சைஸில் ஒரு குட்டை மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். அதற்காகத்தான் லோ பட்ஜெட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை பதினான்காயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. நன்றி, வணக்கம்ங்க.